வந்து இந்த கடந்த ரெண்டு வருஷமா ரெண்டரை வருஷமா வந்து என்னுடைய பீரியட்ல வந்து கரெக்டாக அவங்க ட்ரெஸரி லேட் பண்ணால் கூட நான் டைம் எக்ஸ்ட்ரா எடுத்து ஒர்க் பண்ணதுனால தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சரியான நேரத்தில் வந்து பென்ஷன் கிடச்சிருக்கு.
நான் அதை ஏற்கனவே மீட்டிங்கில் மீட்டிங்கில் சொல்லியிருக்கேன்.
அது இன்னும் கண்டினியூ ஆகும். ஆமாம்,
ஒரு வட்டம் இருபத்தி அஞ்சு வரைக்கும் பென்ஷன் இது வரல, சிடி வரல. சார் உடனே இப்போ அவங்க இவரை விட்டு போய் அதை போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். மீட்டிங்லேயே உடனே சொல்லியிருக்கேன். அதனால தான் ஆ அதான் அதுக்காக தான் சாரை கண்டிப்பாக கூப்பிட்டு கௌரவிக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம்.
அது அது ஓகே. அதே மாதிரி இது வந்து இன்னும் கண்டினியூ ஆகும். இப்போ நம்ம வந்து இப்போ எப்படி உங்களுக்கு பென்ஷன் வந்து குறித்த நேரத்துக்குள்ள உங்களுக்கு கிடைக்குதோ அதே மாதிரி இன்னமும் கண்டினியூ ஆகும். எனக்கு அடுத்து உள்ள அதிகாரிகளுக்கும் ஊழியர்களுக்கும் வந்து எப்படி அதை ப்ராசஸ் அதை வந்து கரெக்டானபடி ப்ராசஸ் பண்ணி செய்யணுங்கிறத சொல்லி கொடுத்தாச்சு. அதுவும் நடக்கும் இனிமேல் வந்து. சரிதானங்க ஐயா? வேற ஐயாவுக்கு தனிப்பட்ட ஒரு பேங்க் மேலே ஒரு கரிசனம் என்னன்னா, எங்களுக்கு லோன் கொடுக்க மாட்டாங்களேங்கிற ஆதங்கங்கிற கேள்விக்கு நான் பதில் உங்களுக்கு கொடுத்துட்டேன் பதில் உங்களுக்கு கொடுத்துட்டேன்.
அதில்
பேங்க்குங்கிறது வந்து கிட்டத்தட்ட வந்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிறதுக்காக மக்கள்கிட்ட இருந்து பணத்தை டெபாசிட்டை வாங்கி உங்களுக்கு லோன் கொடுக்கறது தான். ஸோ இது மக்களுடைய பேங்க், உங்கள் பேங்க்கு.
அதான்
ஏன்னா உங்கள் உங்கள் குடும்பத்தை நீங்கள் பகைச்சிட்டு நீங்கள் எப்படி தனியாக வாழ முடியும்? அது மாதிரி இது உங்கள் பேங்க்கு.
சொந்தமாக ஐயா, சொந்தமாக வீடு கட்டினா அந்த வீடு மராமத்து பண்ண முடியாது.
இது வந்து
எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க.
ஓகே,
அது நீங்கள் சொல்கிற மாதிரி பிரகாரம் நம்ம அதை இன்வால்வ் ஆகிடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதை கவனிக்க மாட்டேன்றாங்களே, அப்படியே இருக்குது. நமக்கு தான் கரிசனை.
நீங்கள் சிரமம் நீங்கள் தான் பண்ணணும்.
ஆ ஆமாம், இது சரி நம்ம ஒரு லோனாக போட்டு நம்ம செய்வோம்னா அதை அவங்க செய்யணும்.
சிரமப்படுறது நீங்கள் தான் சிரமப்படணும். கையில் பணத்தை பூரா கொடுக்கணும்.
இப்போ பென்ஷனுக்குள்ளே நம்ம பார்ப்போம் அப்படின்னா அதுவும் நமக்கு இடிக்குது.
கண்டிப்பாக அந்த தவறுகள் பண்ணாதீங்க.
ஆ ஆமாம்.
கையில் பணத்தை வச்சுக்கிடுங்க. என்ன எது பண்ணாலும் உங்களுடைய தேவைக்கு யூஸ் பண்ணுங்களே தவிர பென்ஷன் அமௌண்ட்டை எடுத்து ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு பின்னாடி ஒரு போர்ஷன் எடுப்போம், இல்லை உதாரணத்துக்கு சொல்கிறேன், அப்படி
ஆஹா,
உங்களுக்கு அந்த ஆசையை வந்துருக்குங்க.
செஞ்சுருவோம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணங்கள் வச்சுக்கிடாதீங்க. சின்ன சின்ன இதுக்கு நம்ம ஓட்டோட செல்லாமல் நம்ம நிம்மதியாக இருக்கணும் கடைசி காலத்தில். அதுக்கு தேவையானதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதுக்கு ஒரு லோன் போட்டுக்கோங்க, சின்ன சின்ன தேவை இருக்குங்க.
இல்லை, அது பெரிய அளவில் இல்லை, சின்ன அளவில் தான் மேனேஜரையா, சின்ன அளவில் தான் அது எங்களால் அடைக்க முடியும்.
பெரிய லெவலில் வந்து பிள்ளைகளுக்கு நான் உதவி பண்ணுறேங்கிற பேரில் நீங்கள் கடனாளியாக ஆகாதீங்க.
ஆ பென்ஷன்லேயே அடைச்சிருவோம்.
அது வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க, அது வாங்கிக்கோங்க, அது வாங்கிக்கோங்க, அது வாங்கிக்கோங்க.
ஆ சரி, ரொம்ப thank you.
Tea
வேற ஏதாவது கேள்விகள் இருக்காயா?
அவ்வளோதான், வேறு என்ன, நீங்கள் வந்தது பெருசு எங்களுக்கு.
எழுபத்தி ஆறு வயசு வரையும் எழுபத்தி ஆறு வயசு வரையும் வாங்கிக்கலாம் பென்ஷன், பென்ஷன் லோன் வாங்கிக்கலாம்.
ஆமாம். ம்
ஆமாம்.
எழுபத்தாறு வயசு, எழுபத்தி ரெண்டு தானே அவர் சொல்லியிருக்காரு.
ரெண்டாவது இன்னொன்று, ஏற்கனவே இன்னொரு இன்னொரு தகவல் சொல்கிறேன் ஏன், ஏற்கனவே உங்களுக்கு வந்து லோன் இருந்து அது பாதி அளவுக்கு கிட்டிட்டேன் நான்.
இப்போ எழுபத்தாறு வயசு.
ம்
இப்போ எனக்கு மறுபடியும் வந்து லோன் தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாவது லோனாக வாங்கிக்கலாம்.
ம் ஆ
பென்ஷன் லோன்லேயே டாப் அப் போட்டுக்கலாம். இது புதுசாக சொல்கிற தகவல்.
ம் ஆ
ஆ, இது ரொம்ப இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லை.
இதுவும் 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 புதுசான தகவல் தான் உங்களுக்கு, வாங்கிக்கலாம். பொதுவாக நாங்கள் என்ன சொல்லுவாங்க, பேங்க் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கட்டியிருப்பீங்க, ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் நிற்கும். அப்போ ஒரு தேவைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த லோனை க்ளோஸ் பண்ணிவிட்டு புதுசாக ஓப்பன் பண்ணுவீங்க.
ஆ
அப்படி தானே பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
ஆமாம். அப்படி இல்லாமல் அந்த லோன் இருக்கச்சக்க புதுசாக ஒரு லோன் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களோட.